முருகா சரஸ்வதியே கந்தருக்கு முன்பு இருந்த கணபதியே முன்னாடவர். தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம் ஏ தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம். ஏ சந்திரரே சூரியரே சாதி நல்ல பகவானே இந்திரனை நோக்கி எல்லோ எடுத்தமையா ஏலோ பாட்டு. தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம் ஏ தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம். ஏ வாணி சரஸ்வதியே வாக்கில் கூடியிருந்து நல்லோசை தரும் அம்மா நல்ல முத்து மாரியரே. தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம் ஏ தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம். ஏ சந்திரரே சூரியரே சாதி நல்ல பகவானே இந்திரனை நோக்கி எல்லோ எடுத்தோம் ஐயா ஏலோ பாட்டை. தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம் ஏ தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம். ஏ வாணி சரஸ்வதியே வாக்கில் நல்லா குடியிருந்து நல்லோசை தாரும் அம்மா நல்ல முத்து மாரியரே. தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம் ஏ தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம். ஏ காச நல்ல முருங்கைகளை கல்பதித்த தொட்டியபட்டி கல்பதித்த ஊரில்லாத காலையிலே வேடிக்கையா. தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம் ஏ தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம். ஏ பூத்த நல்ல முருங்கைகளா பொன் பகுத்த தொட்டியபட்டி பொன் பதித்த ஊரில்லாத பொடிதிரங்க வேடிக்கையா.
அப்படின்னு நிப்பாட்டி கோலாட்டம். சரி சொல்லிடு சார். அப்புறம் இதே கோலாட்டம் கொடுங்க.
தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம் ஏ தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம். ஏ கருப்பையா என்று ஒரு எங்கள் அண்ணன் என்று இறப்பு ஜஸ்ட் ஒண்ணு நடத்தி வந்தார் சொன்ன சொல்லி கேட்டு வந்தோம். தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம் ஏ தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம். ஏ சொன்னவர்க்கு செய்வாருங்க செய்தவர்க்கு தருவாருங்க அத்தனை பேரும் ஒண்ணு கூடி அன்புடனே சேர வேணும்.
கல்லை இல்லையா? இங்கே தொட்டியப்பட்டியில் இருக்கிறோம். அங்கே உள்ளுக்குள்ள ரெண்டு கிலோமீட்டரு, ஒரு கிலோமீட்டரு
தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம் ஏ தன்னனே நாதீனம் தன்னனே தன்னனே நாதீனம்.
தொட்டியபட்டி. ஆ இல்லை, கல்லைக்கு பக்கத்தில் ஒரு கிலோமீட்டர் தொட்டியபட்டி வாங்க.
ஏ ஆவார பூவா போல அஞ்சடுத்த மட்டம் போல இப்போ சதா மட்டம் போல எப்பவுமே சேர வேணும்.
கரூர் மாவட்டம்
கள்ளை கிராமம் தொட்டியபட்டி கிராமத்தில்
நல்ல முருங்கைகளை பொன்பதித்த பொன்பதித்த ஊரில பொழுதிரங்க வேடிக்கையா.
இப்போ நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த கலைக்குழுவை தற்போது லைவில் இப்போ அமர்த்தியிருக்கோம். நன்றி, வணக்கம்.
பூவரச பூவா போல பொறிக்கெடுத்த மட்டம் போல இப்போ சந்தா மட்டம் போல எப்பவுமே சேர வேணும். அரசாங்கம் சொன்னதெல்லாம் அன்புடனே கேட்க வேண்டும். அதிலெல்லாம் மனிதருக்கு இன்சூரன்ஸ் வாங்க வேணும். ஏ தன்னே நாதீனம் தன்னை நன்ன தன்னே நாதீனம் ஏ தன்னே நாதீனம் தன்னை நன்ன தன்னே நாதீனம் ஏ தன்னே நாதீனம் தன்னை நன்ன தன்னே நாதீனம். ஏ அஞ்சு பாருடக்கு மிதி செய்து நாங்கள் அசார கொண்டு கரும்பு செய்தோம். இருட்டு வேகத்தில் போட்டு நடப்பல இன்பமுள்ள நம்ம மாறி. தன்னே நாதில தன்னானே தானே தன்னே நாதிலம் தன்னானே. வீதியை வீதிய கூட்டுங்கய்யா, எங்க வெற்றிலை தரண கட்டுங்கய்யா. வீதிய கூட்டு வீண பரப்பு நாங்க விகுடமுக மலர போட்டோம். பதைய பதைய கூட்டுங்கய்யா, இங்க பாப்பற தரண கட்டுங்கய்யா. பள்ளிக்கூடமும் முன்னால நாங்க படுவதையே கேளுங்கய்யா. பாப்பாத்தி பாடு பாட்டு எல்லாம் இங்க பக்குவம்மா கேளுங்கய்யா. மகமாயி கற்குழு மகிழ்ச்சியாக பாட வந்தோம். நாலு தருவில நாலு பந்து இங்க நம்ம தருவில அலாத்தியா. அலாத்தியே முன்ன நடத்திய அரசு வரல நம்ம மாறி. தன்னே நாதில தன்னானே தானே தன்னே நாதில தன்னானே. வெள்ளி மலையில தீயறிய அங்க வெங்கல பாத்திரம் பொங்கி வர. வெள்ளி மலையில தீயறிய அங்க வெங்கல பாத்திரம் பொங்கி வர. ஐயா பந்தல போடுங்க மேற்கட்டு
தண்ணிய தூக்கி தலையில வச்சாலும் சத்தியம் கேக்குதா மாரியம்மா. தண்ணிய தூக்கி தலையில வச்சாலும் சத்தியம் கேக்குதா மாரியம்மா. தன்னானே தன தன்னே தன்னானே போடு தனநானே நானே நன்னா தன்னே நானே. ஒரே மாதிரி அடிங்க. தன்னை நானே நானே தனனே நானே நானே நன்னா தன்னை நானே போடு தனநானே நானே நன்னா தன்னை நானே.
அம்மா கொஞ்சம் சத்தம் கொஞ்சம் அவங்களுக்கு சத்தம் போடாமல் இருக்க சொல்லுங்க.
போடு தனநானே நானே நன்னா நானே. எடுக்கவில்லை தன்னிடுங்க அம்மா என் விரல் இருக்கும் தன்னை நானே போடு தனநானே நானே நன்னா தன்னை நானே. மட்டும் போடுங்கம்மா.
ம்.
நானே அம்மா நானே நானே நன்னா தன்னை நானே போடு தனநானே நானே நன்னா தன்னை நானே. அதை மட்டும் பாடுங்க. இருக்கும் தன்னை நான் போடு தனநானே நானே நன்னா நானே.
மத்தவிங்க தந்திடுங்க அம்மா வாங்கி பெறலிது இருக்கும் தன்னை நானே போடு தன நானே நானே நன்னா தன்னை நானே.
அப்படியே முடிச்சு விட்றேன்.
தன்னை நன்னா மட்டும் போடு.
முடிச்சிருங்க. இருங்க இருங்க இருங்க, முடிக்கட்டும். அண்ணே நான் சொல்லி முடிக்கிறேன்.
இப்படி தன்னை நானே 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 அம்மா நானே நானே நன்னா தன்னை நானே போடு தானானே நானே நன்னா தன்னை நானே போடு. அரளி மாலை நானே நானே நன்னாலே அவரம்பு காட்டுக்குள்ளே நானே அரளி மாலை ஆடோட்டி போற மச்சான் நாளே. அந்த நல்லா மறந்துடாதே தன்னானே அரளி மாலை அந்த தன்னை நன்னா நானே நன்னா நாளே. தனியனை மட்டும் போடுங்க, தனியனை மட்டும். உனக்கு தன்னானே அரளி மாலை ஒருத்தி பெத்த கருத்த கண்ணாந்தில்லாளே. அரளி மாலை நானான நானே நன்னாதில்லாளே. மந்தையில விளக்கரிய நானே அரளி மாலை மாமே மகே கணக்கழுதாதில்லாளே.
ஏய் டேய்.
மஞ்சத்தில காரியாலே தன்னானே மறந்துடாத ரெண்டெழுத்தே நின்னாலே. தன்னை நன்னா நானே நன்னா தன்னானே அரளி மாலை நானானே நானே நன்னா நில்லாளே. ரொம்ப ரொம்ப கடுக்க போட்டு சொன்னோனே அரளி மாலை.
ஆடோட்டி போற மச்சான் தில்லாலே. அந்த மொழி முடிக்காதேடா தன்னானே அரளி மாலை அரசருவே கண்ணத்திலே தில்லாலே. அந்த மொழி முடிக்காதேடா தன்னானே அரளி மாலை அரளி மாலை நானானே நானே நன்னா தில்லாலே. கொத்தமல்லி காட்டுக்குள்ளே தன்னானே அரளி மாலை புடிக்க போய் நிக்கையிலே தில்லாலே.
ஏம்மா கொஞ்சம் பேசாதீம்மா, என்ன ஒன்றாவது பிள்ளைகிட்ட சொல்றது மாதிரியே இருக்கு. என்னம்மா போட்டுக்கிட்டு உசுர வாங்குறிய?
நானே ஓ தன்னானே வாழ மரம் மைதானமா தன்னானே ஓ தன்னானே. ஏ வடக்கே நல்லா பாருங்கம்மா தன்னானே ஓ தன்னானே வாழ மரம் மைதானம் தன்னானே ஓ தன்னானே.
டே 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 கொஞ்ச நேரம் சத்தம் போடாம இருங்கடா அண்ணா. நீங்க பேசுறது நான் பேசுறதுதான்டா இதுல பதிவாகும்.
நானே ஓ தன்னானே. நானே ஓ தன்னானே களவு வாரி வர நானே ஓ தன்னானே. நானே ஓ தன்னானே தென்னை மரம் மைதானமா தன்னானே ஓ தன்னானே.
ஸ்பீடா ரெண்டு ரவுண்டு. ஏம்மா ஸ்பீடா ரெண்டு ரவுண்டு சொல்லி முடிங்க. முடிச்சிருங்க முடிச்சிருங்க.